M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு kc palanisamy அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமதி சசிகலா அவர்கள் திரும்பவும் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல சொல்றாங்க தொண்ணூறு சதவீதம் வந்து இணைப்புக்கான பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த கேள்வி நீங்க அவங்க எடுத்தா கேட்கணும். யாரோட இணைப்பை பத்தி பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க என்பது வந்து எங்களுக்கு தெரியல. இதுக்கு முன்பு சசிகலா அவர்கள் பேசும் பொழுது வெண்மதி போன்றவர்கள் எல்லாம் கூட இருந்தாங்க. ஊடகங்கள்ல சசிகலாவை விட வெண்மதிக்கு அதிக அதிக வெளிச்சம் கிடைச்ச உடனே, அல்லது அவங்க சசிகலா அவர்களுக்கு அருகில் நின்று அந்த பேட்டி கொடுத்த ஆட்களுக்கு அதிக ஊடக வெளிச்சம் கிடைச்ச உடனே தற்பொழுது அவங்களையெல்லாம் கலட்டி விட்டுட்டு தான் மட்டுமே தனியாக நின்று அந்த பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. மற்றபடி அந்த இணைப்புக்கான பணியில அவர் என்ன செய்திருக்கிறார் என்று இதுவரை தெரியவில்லை. சசிகலா அவர்கள் கூறுகிற இணைப்பு என்பது அவர் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும், அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கு. அது அதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது என்னுடைய கருத்து. நாங்க முன்னெடுக்கிற அந்த இணைப்பு என்பது வந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக அது உருவெடுக்க வேண்டும். அம்மா அவர்கள் காலத்துல இருந்ததை போல உருவெடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி, திரு ஓ பன்னீர்செல்வம், நான், இன்னும் அதுல சசிகலா, தினகரன் போன்றவர்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதாகத்தான் அதுல நாங்க அந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம். தலைமை என்பது தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்படணும். ஒருவேளை வருகிற நாடா சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அது சாத்தியம் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை தொடரலாம். ஓபிஎஸ் அவர்களுக்கும் அதுல ஒரு எல்லோரையும் இணைத்து இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். வருகிற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்பதுதான். இதுல எந்த விதமான ஒரு பெரிய ஒரு சுயநல நோக்கம் இல்லை. கட்சி வலிமையாக இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு பொது நோக்கத்தோடு எல்லோரும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கு.
சார், நீங்க எடுத்த அந்த முயற்சிக்கு, அதாவது நீங்கள் சார்ந்த அந்த ஒருங்கிணைப்பு குழுக்கு நீங்க லெட்டர்லாம் அனுப்புனீங்க, அதுக்கு சசிகலா அவர்கள் எதுவும் பதில் சொன்னாங்களா சார்? உங்களை சந்திச்சு பேசின மாதிரி எதுவும் தெரியலையே.
இது இதுவரை அவர்களிடத்திலிருந்து எந்த தகவலும் வரல. அப்படி இருக்கையில அவர் எப்படி தொண்ணூறு சதவீத இணைப்பை முடிச்சிட்டேன், அப்ப சசிகலா தலைமையேற்க எடப்பாடி பழனிசாமி தயாரா இருக்கிறாரா, சசிகலா தலைமையேற்க ஓ பன்னீர்செல்வம் தலைவரா தயாரா இருக்கிறாரா என்பது வந்து தெரியல. நிச்சயமா சசிகலா அவர்கள் தலைமையில் அதிமுக செயல்படுவதற்கான வாய்ப்பு அறவே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் தன்கிட்ட இருக்கிற பணபலத்தாலும் ஊடக பலத்தாலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் முயற்சிக்கிறார். அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தற்பொழுது அவர் மிக வருத்தத்தில் இருக்கிறார் என்பதுதான் எனக்கு கிடைத்த செய்தி. இப்ப திரு தினகரன் அவர்களே கூட சசிகலாவை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை.
சார், இப்போ சசிகலா அவர்கள் ஒவ்வொரு தடவை பிரஸ் மீட் கொடுக்கும் போதும் அவங்க வந்து தனக்கு பின்னாடி ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறதா பேசுற மாதிரி தெரியுது. ஆனா அப்படி எதுவும் நம்மளால பார்க்க முடியலையே. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி யாரும் போன மாதிரி தெரியல. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அவங்களுக்கு எதுவும் அதிமுகல ஒரு பிடிமானம் இருக்குதா? அது உண்மையா இல்லையா சார்?
இல்ல, மன்னார்குடி திவாகரன் இருக்கிறார் அவருக்கு பின்னால. அப்புறம் சசிகலா உறவினர்களே சசிகலாவை தற்பொழுது கைவிட்டு விட்டார்கள் என்கிற மிகப்பெரிய வருத்தத்தில் அவர் இருக்கிறார் என்பதுதான் செய்தியாக இருக்கு.
சார், அதுக்கப்புறம் சசிகலா அவர்கள் சொல்றாங்க, சட்டமன்றத்துல முதலமைச்சரை எதிர்த்து பேசுற அளவுக்கு தகுதியான நேர்மையான ஒரு ஆள் வந்து இல்ல அப்படிங்கறது சொல்றாங்க. அது எதை குறிப்பிடுதுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுல இது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சராக அமர்த்தியது, தேர்வு செய்தது திருமதி சசிகலா. அதுக்கு அவர் ஒரு பேமெண்ட் வாங்கிட்டாரு. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் உங்க உங்களுக்கு நான் ஒரு பேமெண்ட் கொடுத்துட்டேன், அதனால நீங்க அமைதியாக இருங்கள் என்பதாகத்தான் இருக்கு. மற்றபடி அதிமுக அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உண்மையான அதிமுக உணர்வு உள்ளவர்கள் திமுக எதிர்ப்பு உணர்வோடு தான் இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலும் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் திரு சி வி சண்முகம் ஆகட்டும், திரு ஜெயக்குமார் ஆகட்டும், எல்லாருமே அதுல முயற்சிக்கிறாங்க, பயணிக்கிறாங்க. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அதை வலுவோடு செய்வதற்கு தயங்குகிறார். அல்லது திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரோடு பயணிக்கிற பல அமைச்சர்களுக்கும் ஒரு அதிகபட்ச புரிதல் இருக்கு. நீங்க இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இதுல இருக்கிற எந்த ஒரு அமைச்சர் மீதாவது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரான்னு பாருங்க, யார் மேலே சொன்னதில்லை. சரி, திரு ஸ்டாலின் அவர்களாகட்டும், திரு எடப்பாடி பழனிசாமி அவரை சார்ந்த அந்த அமைச்சர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார். அதாவது பதினான்கு அமைச்சர்கள் மீது ஓபிஎஸ், இபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி உள்பட தங்கமணி, வேலுமணி, சி விஜயபாஸ்கர் உள்பட அனைவர் மீதும் கடுமையான குற்றச்சாட்டுகளை பதினான்கு அமைச்சர்கள் மீது கவர்னர் இடத்துல ஆதாரத்தோடு கொடுத்தார்.
ஆனா இன்றைக்கு தொண்ணூறு நாளில் ஆட்சி அமைந்தவுடன் நான் நடவடிக்கை எடுப்பேன் அவர்கள் மீதுன்னு சொன்னார். இன்றைக்கு மூன்று மாதம், மூன்று வருடம் மூன்று மாதம் ஆகிறது. இன்றைக்கு வரைக்கும் ஏதேனும் ஒரு நடவடிக்கை திரு ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறாரா? அப்ப நியாயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும்? திரு ஸ்டாலின் அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கணும். நேர்மையான எங்கள் மீது நீங்கள் அவதூறாக ஊழல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்க என்று போட்டிருக்கணும். இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அப்படி ஏதேனும் முயற்சித்தாரா? இன்றைக்கு வரைக்கும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் முயற்சித்தாரா? அப்ப திரு ஸ்டாலினுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிகபட்ச புரிதலோடு இந்த அரசாங்கம் எதிர்கட்சி என்கிற அளவுல நடந்துட்டு இருக்கு. ஒரு எதிர்கட்சி அரசியல் என்று பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நாடாளுமன்றத்துல திரு ராகுல் காந்தி அவர்கள் திரு மோடி அவர்களை எதிர்த்து தன்னுடைய அந்த துவக்க உரையில மிக கடுமையாக பேசினார். அது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கியது. எடப்பாடி பழனிசாமி இந்த அரசாங்கத்தை குறித்து இப்ப நடந்து முடிந்த இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இந்த விஷ சாராயத்துல அறுபத்தி ஒன்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அத தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சட்டமன்றத்துல அந்த வரலாறு நாளைக்கு திரும்பி பார்க்கிற பொழுது அந்த சட்டமன்ற பதிவுகள் முக்கியம். அதுல ஏதாவது எடப்பாடி பழனிசாமி பேசினாரா? பேசல. அதாவது கேள்வி இந்த இதை பேசிட்டு கேள்வி நேரம் எடுத்தா என்ன, கேள்வி நேரத்தை முடிச்சுட்டு இதை பேசினா என்ன, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் தன்னுடைய கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்திருக்கணும். திட்டமிட்டு அதை தவிர்த்துட்டார். அதாவது தினம், அதாவது நீங்க வந்து ஒரு ஸ்டேடியத்துல அடைச்சி வச்சு பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுக்கறது, அது எடப்பாடி பழனிசாமி என்ன, அதை விட இப்ப நாங்கெல்லாம் கொடுக்குற பேட்டி இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும், நிறைய விஷயங்களோட இருக்கும். சட்டமன்றத்திற்கு உள்ள பேசுகிற வாய்ப்பை பெற்றது சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான். சட்டமன்றத்துக்குள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் சொல்லுகிற கருத்துக்கு வலிமை அதிகம். ஆனா எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை தவிர்த்து விட்டார் என்றுதான் நம்ம பார்க்கோம்.
சார், நீங்க சொல்றத பார்த்தா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசுனதும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது சார். ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு வந்து அதிமுக வந்து திமுகவோட பி டீம், அவங்க வந்து ஏ டீமுக்கு ஹெல்ப் பண்றதுனாலதான் வந்து பாமகவுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியிலையும் அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஒரு தற்குறித்தனமான கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு நபர். நான் சொல்றது எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த தனி மனிதர் அவரோடு பயணிக்கிற சில முன்னாள் அமைச்சர்களை பாதுகாப்பதற்காக சரியான எதிர்க்கட்சியாக திமுகவுக்கு மாற்றாக செயல்பட மறுக்கிறார்கள் என்பது. ஆனால் அண்ணா திமுக என்கிற கட்சி மிக வலிமையானது, திமுக எதிர்ப்பு உணர்வு கொண்டது. இன்றைக்கும் இப்ப நாங்க நான் நாங்க சமீபத்துல அண்ணா திமுக ஒன்றிணைக்க வேண்டும் என்று அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தெரிவித்த கருத்துக்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களிடத்திலும் மிகப்பெரிய எழுச்சி, மிகப்பெரிய வரவேற்பு. அதாவது ஆளுகிற கட்சியாக அதிமுக மீண்டும் வந்துவிடும் என்கிற அளவுக்கு ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏனோ அதிமுக என்கிற கட்சி வலிமை வருவதை அவர் விரும்பல. மாறாக தேர்தல்களில் திமுக வெற்றி பெற வேண்டும், எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரோடு பயணிக்கிறவர்களுக்கும் எந்த விதமான வம்பு வழக்குகள் இந்த அரசாங்கத்தால் வந்துவிடக் கூடாது என்பதுல மட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வதில் தான் அவர்கள் முனைப்போடு செயல்பட்டார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. ஆனால் அண்ணாமலை சொல்றது அதிமுக என்கிற கட்சியை, அதிமுக என்கிற கட்சி மிக வலிமையானது. ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் தன்னுடைய எதிர்ப்பு உணர்வுகளை திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிராக நிலைப்பாட்டில தான் இருக்காங்க. மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக இந்த இயக்கத்துக்கு இன்றைக்கு தலைமை பொறுப்பை தன் கைப்பிடிக்குள் வைத்திருக்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த தொண்டர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப வலிமையான ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவதிலோ, வலிமையான ஒரு எதிர்க்கட்சி அரசியலை திமுகவுக்கு எதிராக முனைப்பு எடுப்பதிலோ, வலிமையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதிலோ அவர்கள் செயல்படுவது இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
சார், இப்போ சசிகலா அவர்கள் சொல்றாங்க எல்லாரையும் நான் அரவணைச்சு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், யாரையுமே அவங்க இதுவரை சந்திக்கவே இல்லை. எப்படி சார் அப்புறம் சாத்தியம் ஒருங்கிணைப்பு? ஒருவேளை அவங்க எதுவும் தனி ரூட் எதுவும் வச்சிருக்காங்களா சார்?
இது வந்து நீங்க அந்த அம்மாட்ட தான் கேட்கணும். அந்த அம்மா அரவணைச்சு போயிருந்தா ஓபிஎஸ் என்கிறவரை அன்றைக்கு அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல், தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று முயற்சிக்காமல், அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் ஒன்றுமையோடு ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அம்மா அவர்கள் வாழுகிற காலத்தில் பலரை இந்த இயக்கத்திலிருந்து நீக்கி விரட்டி திமுகவில் ஐக்கியமான அவர்கள் ஐக்கியமானதற்கு திருமதி சசிகலா அம்மையாரின் நடவடிக்கைகள் மட்டுமே காரணம். அது போக என் போன்ற பல பேரை இருபது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துல, அதாவது சசிகலாவுக்கு கப்பம் கட்டுகிறவர்கள் மட்டுமே, கப்பம்னா உங்களுக்கு தெரியும் என்னன்னு, சசிகலாவுக்கு கப்பமும் காணிக்கையும் செலுத்துகிறவர்கள் மட்டுமே இந்த கட்சியில் வளர முடியும், பதவிகளை பெற முடியும், பொறுப்புகளுக்கு வர முடியும், அரசியலில் வளர்ச்சி அடைய முடியும் என்ற நிலையை உருவாக்கியவர் சசிகலா. அதே வழியில் சசிகலாவிடத்திலிருந்து மொத்த குத்தகைக்கு எடுத்து இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பயணித்துக் கொண்டு இருக்கிறார். இரண்டுமே தவறு என்பதுதான் என்னுடைய பார்வை.
சரி, இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையிலையும் அரசினுடைய செயல்பாடுகள் வந்து திருப்திகரமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்திலே பேசிட்டாரு, இன்டர்போல் விசாரணை அளவுக்கு போயிட்டாரு, நான் எங்களுக்கு நிறைய சாம்பிள்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு, கூடிய விரைவில் இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த கொடநாடு அந்த எஸ்டேட்ல இந்த சம்பவம் நடந்த அன்றும் சரி இன்றும் சரி யாருடைய நிர்வாக பொறுப்புல இருக்கு? திருமதி சசிகலா அவர்கள் நிர்வாக பொறுப்புல இருக்கு. அந்த இறந்து போன அந்த காவலாளி யாருடைய பணியாளர்? திருமதி சசிகலா அவர்களுடைய பணியாளர். கொடநாடு எஸ்டேட் பங்களால இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் யாருக்கு உரிமையானதாக இருந்திருக்கும்? அம்மாவனுடையதாக இருந்திருக்கலாம், அல்லது திருமதி சசிகலா அவர்களதாவது இருந்திருக்கலாம். அப்ப பாதிக்கப்பட்டவர் என்ற முறையில அவர் நீதிமன்றத்தை அணுகி ஒரு சிபிஐ விசாரணை வேணும் என்று கேட்கலாம், இல்லை இந்த வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கேட்கலாம். ஆனால் இன்றைக்கு வரை அவர் அது போல கேட்டதாக தெரியல. அப்ப அவர் இதை வைத்து எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுகிறார் மிரட்டுகிறார் அல்லது அரசியல் ஆதாயம் தேட முற்படுகிறார் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
சரி, என்னதான் அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி பேசிட்டே இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு துளியும் பிடி கொடுக்கிற மாதிரி தெரியல. அவர் சைடு இருந்துமே எந்த ஒரு பாசிட்டிவ் ரிப்ளையும் வந்த மாதிரி தெரியல. சோ உங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவோட அடுத்த நடவடிக்கை என்ன சார்?
இல்ல, நிச்சயமா நாங்க எங்கள் பணியை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம், தொண்டர்களோடு பேசி கொண்டு இருக்கிறோம். மிக விரைவில் ஒரு கலந்தாய்வுக்கு ஏற்பாடு செய்கிறோம். ஏன் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்க மறுக்கிறார் என்றால், வலிமையான அதிமுக ஒருவேளை உருவானால் எடப்பாடி பழனிசாமி பல குற்ற வழக்குகள்ல இன்றைய அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படுவார்.
மத்திய அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படுவார். அதனால தன் கைப்பிடிக்குள்ள வைத்துக் கொண்டு அதிமுக வளர்ச்சியை, ஒற்றுமையை தடுத்து கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக இந்த வழக்குகளிலிருந்து மத்தியில் ஆளுகிற அரசாங்கமாகட்டும், மாநிலத்தில் ஆளுகிற திமுகவாகட்டும், அவர்களிடத்திலிருந்து அவரை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் அவர் முயற்சிக்கிறார்.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையா ஒரு விஷயத்த சொல்றாரு. யார் என்ன பேசினாலும் அதிமுகவுடைய அழிவை வந்து தடுக்கவே முடியாது, அதிமுக பழைய இடத்துக்கு எல்லாம் வரணும்னு இவங்க நினைக்கிறாங்க, அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலைக்கு தலைக்கணத்துல பேசுறாரு. கோவையில, அதாவது இதுவரை ஏதேனும் ஒரு தேர்தல்ல அண்ணாமலை வெற்றி பெற்றிருக்கிறாரா? ஒரு தலைவராக இருப்பவருக்கு அடிப்படை தகுதி தேர்தல்களில் வெற்றி பெறுவது. ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறாத, அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்பு ஒரு அதிகாரியாக மட்டுமே, எந்த அரசியல் அனுபவமும் இல்லாத அண்ணாமலைக்கு அதிமுகவை பற்றி பேசுகிற அருகதை துளியும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதிமுக என்பது வெட்ட வெட்ட தலைகிற ஒரு இயக்கம், வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த சுயநலவாதியின் கையில இந்த இயக்கம் இருக்கிற காரணத்தினால அண்ணாமலை போன்றவர்கள் அதிமுகவை இப்படி குறைத்து மதிப்பிடுவதற்கு காரணமாக அமைகிறது என்றுதான் நம்ம பார்க்கிறோம்.
சார், ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சரா இருந்தவர், சபாநாயகரா இருந்தவர், அவரை கடுமையா விமர்சிக்கிறாரு. அவர் ஒரு அரசியல் பீடை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்க எல்லாருமே வந்து எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல, ஜெயலலிதா அவர்கள் காலத்துல அதிமுக இருந்த மாதிரி நினைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இல்ல, மாறி ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, ஜெயக்குமார் என்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் பயணிக்கிறவர், பல தேர்தல்களில் வெற்றி பெற்றவர், சட்டமன்ற உறுப்பினராக, சபாநாயகராக, அமைச்சராக பணியாற்றி இருக்கக்கூடியவர். ஆனால் எந்த தேர்தலிலும் வெற்றி பெறாத அண்ணாமலை ஜெயக்குமார் அவர்களை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு அடிவருடிகளாக இருக்கணும், அதிமுக விசுவாசிகளாக இருக்கக்கூடாது என்பது மட்டும்தான் அண்ணாமலையின் எதிர் எதிர்பார்ப்பா இருக்கு. முதல்ல அவர், அதாவது பத்திரிகைகள்ல வர்ற செய்திகள், அதாவது தலைவர் பதவிக்கு லீவ் போட்டோ அல்லது விரட்டப்பட்டோ அவர் வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறார் என்று நம்ம பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவரும் லீவ் எடுத்துட்டு படிக்க போன மாதிரி எனக்கு தெரியல.
இங்க இன்னும் ஒன்றரை பதினெட்டு மாதங்கள் தான் இருக்குது அரசியல் களம் சூடு பிடிப்பதற்கு, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. அந்த களத்தை நோக்கி எல்லோரும் பயணிக்க நினைக்கிறாங்க. அதனால அண்ணாமலை என்பவர் வந்து நிச்சயமா தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து பாஜக தலைமையாலே அப்புறப்படுத்தப்பட்டு விடுவார் என்பதுதான் என்னுடைய கணிப்பாக, கருத்தாக இருக்கிறது.
சார், விக்கிரவாண்டியில கவனிச்சிங்களா சார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரத்துக்கு எங்க போனாலும் பேனர்ல வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களின் படம் போட்ட பேனரை தான் எடுத்துட்டு போறாரு. அதை எப்படி பாக்குறீங்க
எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த சுயநலவாதியின் கைகளில் அதிமுக என்று மாட்டிக்கொண்டு இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அந்த இடைத்தேர்தலை புறக்கணித்தது என்பது ஒரு வரலாற்று பிழை, மாபெரும் தவறை செய்துவிட்டார். அங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு கொஞ்சம் பேர் பாஜக கூட்டணிக்கும் கொஞ்சம் பேர் திமுக கூட்டணிக்கும் வாக்களிக்கிற வாய்ப்பை, அல்லது பலர் நாம் தமிழருக்கும் வாக்களிக்கிற அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமியே எதிராளிகளை, போட்டி கட்சியாளர்களை வளர்த்து விடுகிற பணியை சிறப்பாக செய்திருக்கிறார் என்றுதான் நம்ம பார்க்கணும். அது மிகப்பெரிய ஒரு தவறான முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறார்.
சார்? கடந்த காலகட்டங்கள்ல எல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. ரொம்ப அடிமட்ட அளவுக்கு எல்லாம் மோசமான நிலையில எல்லாம் அவங்க வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட்டணியிலே இல்லாத போது ஏன் அவங்க ஜெயலலிதா அம்மா அவர்களோட படத்தை போட்டு இப்படி பிரச்சாரம் பண்ணணும்? அதை நீங்க எப்படி
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்படி பாருங்களேன், கள்ளச்சாராயம் அதிகமாக புழங்குவது எந்த பகுதி?
அந்த சொல்லுங்க.
இந்த சாதிய அரசியல் செய்கிற விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் இந்த பகுதிகளில் தான். ஏன் அதிகமாக அந்த கல்வி அறிவு, இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு, ஒரு வளர்ச்சியடைந்த பகுதிகளாக அந்த இளைஞர்களை வழிநடத்த தவறிய இந்த சாதிய கட்சிகளால் மட்டும்தான் அந்த இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். ஏன் இது மற்ற மாவட்டங்கள்ல பெரிய அளவுல இல்லையே, ஏன் அந்த பகுதியில மட்டும் வருது? அந்த பகுதியில தானே இவர்கள் பலமாக இருக்கிறாங்க, வலிமையாக இருப்பதாக இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் வலிமையாக இருக்கிற பகுதிகளில் அந்த பகுதியில இருக்கிற இளைஞர்கள் சரியாக வழிநடத்தப்பட்டிருக்கிறார்களா? அப்ப சாதிய அடையாளத்தை கொண்டு தங்கள் குடும்பத்தை வளர்த்துக் கொள்பவர்களாகத்தான் திரு ராமதாஸ் அவர்கள், அன்புமணி, அன்புமணி மனைவி, இப்ப அன்புமணி அவரது மகள்கள், இப்படி அந்த வாரிசு அரசியலுக்கு சற்றும் கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்திற்கு குறைவில்லாதவர்களாகத்தானே தங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இவர்கள் பெரிய கொள்கைவாதிகள் எல்லாம் இல்லை. திராவிட இயக்கங்களோடு கூட்டு வைத்தால் அது வேறொரு இது, ஒரு தவறான உதாரணத்தை சொல்லி அதற்கு சமம் என்று கூறியவர்கள் தான் இவர்கள். ஆனால் அதே திராவிட இயக்கங்களோடு மீண்டும் மீண்டும் கூட்டணியை வைத்துக் கொண்டவர்கள் தான் இவர்கள். அதனால இவர்கள் இவங்க வந்து ஒரு பெரிய பொருட்டாக நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை அவங்க சொல்றாங்க அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. பாமகல வந்து சொல்றாங்க, ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அதிமுக தொண்டர்கள். அமைச்சர் ஏவாவேலும் அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி, யாருக்கு தான் சார் அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்க?
ஒருவேளை ஏவா வேலு எடப்பாடி பழனிசாமி கூட மொத்தமா ஒரு டீல் பேசியிருப்பார். ஏன்னா அவர்களுக்குள்ள நல்ல புரிதல் உண்டு. ரெண்டு பேரும் ஹைவேஸ், ரெண்டு பேரும் பிடபிள்யூடி, ரெண்டு பேருத்துக்கும் ஒரே கான்ட்ராக்டர்ஸ், ரெண்டு பேருத்துக்கும் ஒரே பர்சன்டேஜ். அதனால வந்து ஏதேனும் மறைமுக ஒப்பந்தங்கள் அவர்களுக்குள்ள வந்து இருக்கலாம்.
சார், விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க? அதிரடியாக நீட் குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. இது யாருக்கு லாபம், யாருக்கு பாதகம்?
நீட் குறித்தெல்லாம் வந்து இது வந்து அவர் நடத்தியது ஒரு கல்வி, அந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்குறது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜ் நடத்துற பல பேர் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் காலேஜுகள்ல அட்மிஷன்ஸ் பெருசா இல்லை. அதனால அந்த முதல் மதிப்பெண் பெற்றவர்கள் ஐநூறு மார்க்குக்கு மேல வாங்கினவங்களுக்கு பல இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கல்லூரிகள்ல அந்த கொடுக்கறாங்க. தன்னுடைய ஒரு அரசியல் விளம்பரத்துக்காக விஜய் அதை செய்யறார். என்ன நோக்கத்துக்காக செய்தாலும் அதுல மாணவர்கள் பலன் அடைகிறாங்க, அது வரவேற்க தகுந்தது. அடுத்து இது வந்து ஒரு பெரிய, என்ன சொல்ல போனா அந்த முதல் நிகழ்ச்சியில திமுகவுக்கு எதிரானவரா, திமுக வாக்குகளை பிரிப்பாரா என்று அந்த பத்திரிகையாளர்கள், ஒரு விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் பேச ஆரம்பித்த உடனே இது திமுகவுடைய கருத்தை ஆதரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட விஜய் என்பவர் இன்னொரு கமலஹாசன் அரசியலில் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும்.
சார், இன்னொரு கருத்து எல்லாருமே சொன்னது விஜய் அவர்கள் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த அவர் பேசினதுலே தெரியுது அவர் மத்திய அரசை டைரக்டாவே விமர்சிக்கிறாரு. திமுக சொல்ற மாதிரி ஒன்றிய அரசு அப்படின்னு குறிப்பிடுறாரு. போற போக்க பார்த்தா இது விஜய் வெர்சஸ் திமுக அப்படின்னு களம் மாறுற மாதிரி இருக்கு. இது அதிமுகவை ரொம்ப பாதிக்கிற மாதிரி தெரியுதே சார்.
கமலஹாசன் இப்படித்தான் ஆரம்பித்தாரு. கமலஹாசனும் இதே போலதானே வந்து இந்த கையெல்லாம் இப்படி எல்லாம் ஏதாவது எல்லாம் கட்டினாரு, இந்த இந்த மாதிரி எல்லாம் கையெல்லாம் இது கட்டிட்டு மாற்றத்திற்கு ஏதோ எல்லாம் சொன்னாரு. ஆனா இறுதியில் அவர் இன்றைக்கு என்ன முடிவு எடுத்தார்?
விஜயும் இன்னொரு கமலஹாசனாக மட்டுமே உருவெடுப்பார் என்பது என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது, இது வந்து டூ ரொம்ப முன் இன்னும் காலதாமதம் ஆகும். வருகிற சட்டமன்ற தேர்தலின் போது அவருடைய நிலைப்பாடுகள் என்ன? இப்ப எல்லா கட்சிக்கும் ஒரு லட்சியங்கள் இருக்குது. இப்ப திமுக அண்ணா திமுக திராவிட கொள்கையில் பயணிக்கிறார்கள். பாஜக எடுத்தீங்கன்னா இந்துத்துவ சித்தாந்தத்தில் பயணிக்கிறாங்க. திரு சீமான் அவர்கள் எடுத்தீங்கன்னா கூட தமிழ் தேசியம், இது வந்து கிட்டத்தட்ட பிரபாகரன் அவர்கள் வந்து அகன்ற தமிழ் ஈழம், அந்த தமிழ் தேசியம் என்கிற அரசு அரசியலை அந்த சித்தாந்தத்தை முன்னெடுத்தாங்க. விஜய்க்கு எந்த அரசியல் சித்தாந்தம் இருக்கு சொல்லுங்க? இதெல்லாம் வந்து அவர் அவர் இன்னும் அவரை பற்றி ஒரு மதிப்பீடு செய்வதற்கு இன்னும் காலதாமதம் ஆகும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம், திமுகவை சேர்ந்த இரண்டு மேயர்கள் வந்து ஒரே நாள்ல தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இரண்டு மேயர்கள்ல, அதாவது கோவையை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியாக சில சமுதாயங்களை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த மேயர் மாற்றப்படுகிறார். மற்றபடி அந்த அம்மா ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் இருப்பதாக தெரியல. மக்கள் மத்தியில அவருக்கு பெரிய நல்ல பேர் இருக்கோ இல்லையோ, எந்த கெட்ட பேர் இல்லை. பெரிய அளவுல அவர் தவறு இழைத்தவராகவோ அல்லது ஒரு மற்றவங்க கிட்ட ஒரு அடாவடி அரசியல் செய்பவராகவோ இல்லை. அமைதியான முறையில தான் வந்து அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் சில சாதிய சார்ந்தவர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக திமுக இந்த முயற்சியை கையில் எடுத்திருக்கிறாங்க. அடுத்து இப்ப பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கத்துல சாராய சாவு முதல்ல கள்ளக்குறிச்சியில நடந்தது, அடுத்து உடுமலைப்பேட்டை கேரளா பார்டர்ல நடந்தது, இப்போ இன்றைக்கு விழுப்புரத்துல ஒருவர் இறந்திருக்கிறார். அப்ப இந்த கள்ளச்சாராயத்துக்கு நாடு முழுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகம் கொந்தளிக்கிற பொழுதும் கையால் ஆகாத இந்த திமுக அரசாங்கம் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே போல பார்த்தீங்கன்னா கடலூர்ல புஷ்பநாதன் என்ற அதிமுக காரர் படுகொலை செய்யப்பட்டார். இன்று பார்த்தீங்கன்னா சேலத்துல சண்முகம் என்பவர், அவர் வந்து அதிமுக ஒரு பகுதி செயலாளர். அந்த படுகொலையில காரணமானவர் என்று சேலத்துல ஐம்பத்தஞ்சாவது வார்டு கவுன்சிலரோட கணவர் சதீஷ் என்பவர் வந்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப நாடு முழுக்க, தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது. கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குட்கா, கூலி, போதைப் பொருட்கள் தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி எல்லாம் விற்கிறாங்க.
டாஸ்மாக் சரக்குக டாஸ்மாக்ல மட்டும் இல்ல, ஒரு கிராமத்துல இருக்கிற பெட்டி கடையில போனா கூட சரக்குகள் வந்து விக்குது. அப்ப முதலமைச்சர் தான் வகிக்கிற அந்த துறையில ஒருவேளை அவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தால் குறைந்தபட்ச தன் மகன்கிட்டையாவது அந்த துறையை மாத்தி கொடுத்து ஒரு சிறந்த துறையாக, ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை. ஆனால் இன்றைக்கு அது கையாலாகாத ஒரு துறையாக மக்களால பார்க்கப்படுகிறது. இந்த அவப்பெயர் இது வந்து ஒரு கட்சி அரசியலை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்கு அகில இந்திய அளவுல ஏற்படுகிற ஒரு தலைக்குனிவாக பார்க்கப்படுகிறது. கடுமையான நடவடிக்கைகளை அதற்கு முதலமைச்சர் எடுக்க வேண்டும்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.